அதனால் குறட்டை வராமல் இருக்கிறதுக்கு முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கணும். இப்போ அதிக எடை உள்ளவங்க உடல் எடை குறைக்கிறதுக்கான முயற்சிகள் எடுக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கரெக்ட் டைம் சாப்பிடாததும் குறட்டை வரும். நீங்கள் சாப்பிட்டோன்னே தூங்க போகிறது அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த அல்சர் ரிஃப்ளெக்ஸ் ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு தூக்கமின்மையாக இருக்கும். அதன் மூலமாக குறட்டை வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. அதில் வே அதை வந்து various factors involve in the snoring. இந்த ayurveda த்தில் அழகாக அந்த snoring பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்குண்டான மருத்துவ முறையும் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து கஷாய தாராங்கிறது ஓரளவுக்கு வந்து தூக்கமின்மைக்கு வந்து நல்ல பலன் அளிக்கும். அந்த கஷாய தாராலே நிறைய இது இருக்குது. இந்த முஸ்தா போட்டு பண்ணுறது, திரிஃபலா தாரா, அந்த மாதிரி நிறைய தாரா முறைகள் இருக்குது. அது மாதிரி தைல தாரான்னு சொல்லுவோம். ஒரு க்ஷீரபலா தைலத்தையோ பிரம்மி கிருதத்தை வச்சு பண்ணுறதுக்கெலாம் அது அது வந்து தூக்கத்துக்கு ப்ளஸ் ஒரு அபியங்கம்னு சொல்ல சிரோ அபியங்கம்னு சொல்லுவோம், தலைக்கு ஒரு மசாஜ் பண்ணுறதுக்கு. அந்த இதுக்கு வந்து குரட்டைக்கு வந்து சிறந்த பஞ்சகர்ம சிகிச்சை என்பது நஸ்யம்னு ஒரு முறை இருக்குது.